அந்த மரணம் எம்மை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்கலாம் என்பதை நம்புகிறோமே அந்த ரப்பை சந்திப்பதற்கு நாம் எதை செய்தோம் எதை இந்த உலகத்தில் இருந்து பிரியும் போது என் நிலைமை என்னவாகும் தெரியுமா விட்டுச் செல்ல இருக்கின்ற பொறுப்புகள் என்ன நாம் கொடுக்க போகின்ற கடமைகள் என்ன என் பிள்ளைகளுக்கு நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது எம்முடைய மனைவிமார்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது எம்முடைய பெற்றோர்களுக்கு உறவினர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அதற்கு பெரு திடீரென்று மரணம் ஏற்பட்டால் வாழ்வுடைய பொறுப்புகள் முடியாத நிலையில் மரணம் வந்தால் அசூல் லாஹி சொல்லு அழகி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் நல்ல காது கொடுத்து கேளுங்க கேளுங்கு அழகி வல்லம் சொன்னார்கள் முஸ்லிம் உடைய கடமையில் ஒன்று மூன்று நாட்கள் கழியக்கூடாது தன்னுடைய வசியத்தை அவன் எழுதி தன்னுடைய தலைமாட்டில் வைத்திருக்காமல் இது சூழ்நா இல்லையா என்னுடைய வசதியா இருக்கிறதா இப்போது வாங்கிய கடன்கள் என்ன வாங்கிய அமானிதங்கள் என்ன எம்மிடத்தில் இருக்கின்ற பொறுப்புகள் என்ன என்னுடைய செல்வத்தின் அளவு என்ன யாரிடத்தில் இருக்கிறது முஸ்லிம்களிடத்தில் பேசுகிறோம் வாழ வேண்டும் என்று சொல்கிறோம் எங்கே இந்த சுண்ணா ஒரு மொம்மினுடைய தலைமாட்டில் பதியப்பட்டிருக்க வேண்டும் அவனுக்கு இருக்கவே இருக்கக்கூடிய பொறுப்புகளும் அவனுக்கு இருக்கக்கூடிய கடமைகளும் குறிப்பாக கடன் கடன் கடனுடைய கடனுடைய நிலைமையில் நாம் மரணித்தால் சொர்க்கம் செல்வோம் என்பது உறுதியல்ல அந்த கடனை அடைக்காமல் புரிந்து கொள் கிரெடிட் கார்டை அறிந்து கொள்ளுங்கள் கடனை வாங்கி அது இல்லாமல் அல்லது மூன்று நாளுக்குள் அது பதையப்பட்ட தலைமாட்டில் இல்லாமல் மரணிப்பவர்களை அறிந்து கொள்ளுங்கள் வருகிறார்கள் ஒரு ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக வந்து கேட்டார்கள் இந்த ஜனாசாவிற்கு கடன் இருக்கிறதா நம்பி சொன்னார்கள் ஆம் யார் சொல்லு அலா சாஹிபுக்கும் சாஹிபிக்கும் உன்னுடைய தோழர்களுக்கு நீங்கள் தொழுகை நடத்தி கொள்ளுங்கள் இவருக்கு கடன் இருக்கிறது என்று கூறி ரசோலுல்லாஹி சொல்லல்லாஹோ அழகிய அவருக்கு தொழுகை நடத்தவில்லை அதற்கு பிறகு ஒரு நபித்தோழர் அந்த கடனுக்கு பொறுப்பை ஏற்றார் ரசோலுல்லாஹி சொல்லல்லாஹோ அழகிய செல்லும் தொழுகை நடத்தினார்கள் ஒரு முறை சாக்களுக்கு அருகிலே அமர்ந்து இருக்கிறார்கள் தலையை உயர்த்துகிறார்கள் அவர்களுடைய நெற்றியில் கை வைத்தாக அதற்கு பிறகு சுபாடல்ல கடிமை இறங்கி இருக்கிறது சகாபாக்கள் சிறிது நேரம் கழிந்ததற்கு பிறகு கேட்டார்கள் யார் அசோல் அல்ல என்ன கடிமை இறங்கியது ஒரு மனிதன் அல்ல அவருடைய பாதையில் இறக்கிறான் மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறான் மீண்டும் இறக்கிறான் மீண்டும் உயிர்கொடுக்கப்படுகிறான் இப்படி ஷகிதானாலும் அவனுக்கு கடன் இருக்கிறது அவன் சொர்க்கம் நுழைய முடியாது இந்த கடனை குறித்து தீர்ப்பு கொடுக்கப்படாமல் இந்த ஹசனுடைய ஹதீசுக்கு யோசித்து பாருங்கள் நிகழ்ச்சி என்ன தயாரிப்பு அமல்களிலும் தயாரிப்பு இல்லை பொறுப்புகளிலும் தயாரிப்பு இல்லை அமானிதங்களிலும் தயாரிப்பு இல்லை திடீரென்று மரணித்தால் இந்த கடனையும் இந்த பொறுப்புகளையும் இந்த அமானிதங்களையும் யார் நிறைவேற்றுவார்கள் என் நிலைமை என்ன கடனில் மர்ணித்தால் என் பொறுப்புகளை நிறைவேற்றாமல் மர்ணித்தால் அமானிதங்களை ஒப்படைக்காமல் மர்ணித்தால் உங்கள் நிலைமை என்ன எழுதப்பட வேண்டும் தலைமாட்டிலே வைக்கப்பட வேண்டும் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு இரவும் அது புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் இந்த செயலை ஒரு முஸ்லிம் ஒரு அவன் ரப்பை சந்திக்க தயாராக கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் இதை செய்யாமல் பொதுபோக்காக இருந்தால் எனக்கு மரணம் இப்போதெல்லாம் வராது அதற்கு நாள் இருக்கிறது தூரம் இருக்கிறது அதையெல்லாம் முடித்துதான் நான் மரணம் ஆவேன் என்ற மமதையில் இருக்கிறான் என்று அர்த்தம் சுண்ண இன்ஷால்லா செயல்படுத்துவோம் எழுதுங்கள் பொறுப்புகளை எழுதுங்கள் உங்களுடைய செல்வத்தை எழுதுங்கள் அமானினங்களை எழுதலாம் யார் உங்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுவது யார் உங்களுடைய ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவது என்பது முறை என்பது வரை வசியாது அலிஹி வசல்லம் காட்டிய வழிமுறை அது ரப்பை சந்திப்பதற்காக எப்போதும் தன்னை தயார் நிலையில் வைத்திருப்பவர்கள் அல்லாஹுடைய தூதல்லு அலிஹி வசல்லம் இவர்களை குறித்துதான் சொன்னார்கள் யாரோருவன் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புவானோ அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான் யார் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுப்பானோ அல்லாஹும் அவருடைய சந்திப்பை வெறுப்பான் ஐஷா ரதி அல்லாஹ் கேட்டார்கள் யார சுல்லா எங்கள் யார் மரணத்தை விரும்புவார்கள் ஐஷா அல்ல ஒரு முக்மீனுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாவின் பொருத்தத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாவின் சொக்கத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புவான் அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான் யாருக்கு அல்லாவுடைய வேதனையை பற்றி அல்லாவுடைய கோபத்தை பற்றி சொல்லப்பட்டால் காபிர்க்கு குறிப்பாக அவன் மரணத்தை வெறுப்பான் அல்லாஹும் அவனுடைய சந்திப்பை வெறுப்பான் என் சந்திப்பை விரும்பி அல்லாஹ் இருக்கிறானா இந்த நிலைமையில் என் மரணம் இப்போது ஏற்பட்டால் நான் அவன் என்னை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில்தான் சந்திப்பேனா செய்யப்பட வேண்டிய பாவங்கள் எத்துளை தொழுகையில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு மார்க்கத்தின் கடமைகளில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு உலக கடமைகளில் மனிதர்களின் கடமைகளில் சீரமைக்கப்பட வேண்டிய நிலைமைகள் உண்டு என் பொறுப்புகளை எல்லாம் முடித்து எல்லா கடமைகளும் முடித்து அலாசிராசில் மௌத் மௌத்துடைய படுக்கையில் இருக்கும்போது மனக்குள் மௌத் அழைக்கும்போது யார் உன் மகிழ்வோடு புன்சிரிப்பு பூரித்த நிலையில் முகமெல்லாம் வெளிச்சமான நிலையில் இந்த பூமியை விட்டு பிரிவானுல இலாக என்ற களிமாவோடு வெற்றி பெறுவார் வெற்றி பெறுவார் ஆனால் பாருங்கள் நாம் எல்லோரும் அதற்கான தயாரிப்புகள் இல்லாமல் தான் நம்முடைய நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம் மரணத்தின் மீது நம்பிக்கை இல்லை நமக்கு அது இன்று வராது நாளை வராது அடுத்த வருடம் தான் வரும் ஊருக்கு சென்று சென்ற பிறகுதான் வரும் என்று நாம் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம் இங்கே நடந்த நேற்று மரணம் உங்களுக்கு தெரியும் அவர் நேற்று விமானத்தில் ஏறி ஊருக்கு செல்ல வேண்டும் இன்று அவர் கபூரில் அல்லாஹ் ரபுல்லாலின் பாதுகாப்பான மரணத்தை கொள்வோம் மரணத்தை பயந்து கொள்வோம் அந்த மறுமைக்கான தயாரிப்பை என்ன செய்தோம் என்று நாம் நம்மை விசாரித்துக் கொள்வோம் ஹாசிபு அன்புக்கும் கபில அன் துஹாசபு விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் விசாரணை செய்து கொள்ளுங்கள் உங்களுடைய அமல்கள் நிறுத்தப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய அமல்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் யார் தன்னை இந்த உலகத்தில் விசாரணை செய்கிறானோ அவனுக்கே மறுமையின் விசாரணை எளிதாக இருக்கும் யார் தன்னை விசாரிக்காமல் இந்த பூமியில் வாழ்கிறானோ அவனுக்கு மறுமை சிரமமாகிவிடும் எதையும் நாம் எடுத்துச் செல்வதில்லை இந்த உலகத்தில் இருந்து இத்துணை ஆண்டு காலம் யாருக்காக வாழ்ந்தோம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக எம்முடைய பகலையும் தனிமையில் இங்கே கழித்துக் கொண்டிருக்கிறோம் அந்த உறவுகள் எல்லாம் எமக்கு எந்த பலனையும் இந்த மரண நேரத்திலும் அதற்கு பிறகும் கொடுக்க முடியாது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ பிள்ளைகள் பெற்றோர்களுக்கோ யாரும் எந்த கூலியையும் பகிர்ந்தளிக்க முடியாது நான் என்ன தயாரிப்பை எனக்கு செய்தேன் மறுமைக்காக நான் என்ன தயாரிப்பை எனக்கு செய்தேன் மறுமைக்காக கணவனும் மனைவியும் தனித்தனியாக பிரித்து சோதிட வேண்டும் சகாபாக்கள் சொல்லுவார்கள் கபுர்களை பார்த்து எதை விட்டு சென்றோம் கபு வாசிகள் எதை விட்டு சென்றீர்கள் செல்வத்தை சம்பாதித்தீர்கள் என்று யாரோ அதை அனுபவிக்கிறார்கள் வீடுகளை கட்டினீர்கள் என்று யாரோ அதில் தங்கி இருக்கிறார்கள் உங்களுக்கு உரிமையான பெண் பெண் என்று நினைத்தீர்கள் உங்களுடைய மனைவியை ஆனால் நீங்கள் மரணமானதற்கு பிறகு அவர்களும் வேறு யாரையோ திருமணம் முடித்து ஹலால் தான் திருமணம் முடித்து சென்று விட்டார்கள் எதை சேர்த்து சென்றீர்கள் உங்களுக்காக என்று பரிசோதனை செய்யக்கூடிய நேரங்கள் நேற்று கூறியவர்கள் இங்கே வரக்கூடிய உணர்வுகளோ இங்கே வரக்கூடிய கண்களில் இருந்த தண்ணீரோ இதுவல்ல உண்மையான ஈமான் ஒவ்வொரு இரவும் பரிசோதனை செய்வான் ஒரு மும்மின் தன்னை நான் யார் என் ரப்புக்கு முன்னால் நான் யார் இந்த நொடி இந்த நிமிடம் இந்த ஒன்பது பதினெட்டு இந்த நிலையில் என் ரப்பு என் மீது பார்க்கக்கூடிய பார்வை என்ன இந்த ஒவ்வொரு நொடியையும் கணக்கிடுவான் பாவங்களை விட்டு விலகுவோம் நன்மைகளை நோக்கி முன்னேறுவோம் தொழுகைகளை வணக்க வழிபாடுகளை சரியான விதத்தில் சரியான முறையில் எடுத்து செல்வோம் அல்லாஹு அப்பல் சீர்படுத்துவாடாக அல்லஹு நம்மை பாதுகாப்பாடாக சிறந்த மரணத்தை அல்லாஹிமக்கு தருவாடாக மரணமாகும் போது இல்ல இலாக இல்ல அல்லாஹி என்ற களிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு அபுல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லீம்களுக்கும் தந்திருவான